ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகை பணிவான நமஸ்காரங்கள் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எட்டு 9 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான வார்த்தை என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனமறை காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியன் புதன் கன்னியில் சுக்ரன் கேது கும்பத்தில் சனி வக்கரகதியில் மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போறார் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா மூணாம் தேதி எண்ணிக்கை மூணு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை விநாயக சதுர்த்தி அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்புறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் கேட்ட வரமெல்லாம் அழிக்கக்கூடிய சதுர்த்தி ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏற்றம் விநாயக சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும் நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயக சதுர்த்தின்னு கொண்டாடுறோம் அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம் விநாயக சதுர்த்தி வந்து ஏழாம் தேதி அன்னைக்கு வருது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது இந்த வாரம் வந்து உபாகர்மா அதாவது சாம வேத உபாகர்மாவது சாம உபாகர்மாவது சாம வேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வேத அத்தியாயன ஆரம்ப நாள் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூனல் மாத்திப்பா அன்றைக்கி சாம வேதக்காரெலாம் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிஷி பஞ்சமி அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்றைக்கி இருக்கிறது விசேஷம் ரிஷி பஞ்சமி அன்றைக்கி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்த்தோம்னா மகரம் கும்பம் மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷிரம காலம் அதனால் வந்து ச வரலும் வந்து அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது அதாவது சுற்றுப்பயணம்லாம் வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது இந்த ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் சரி இப்போது இந்த வாரம் அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீனை வரைகின்றதை பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் கேதுவோட சம்பந்தம் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து இருக்கிறதுனாலும் சுவப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் மறைந்திருந்தாலும் அவர் வந்து இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல வந்து சுக்கர பகவான் தன்னுடைய காரகத்துவத்தை செய்யக்கூடியவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது இதன் மூலியமாக பார்த்தாலேயேன்னா உங்களுடைய ராசிக்கு கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நட்புறவு வலுப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நண்பர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும் இருந்தாலும் மனசுக்குள்ள சில கிளேசங்கள் வரும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சில கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு யாரையும் நம்ப மாட்டீங்க மனசில் வந்து உங்களுக்கு சந்தேகம் அதிகமாகிட்டே இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல கேத்துவோட சம்மந்தம்ன்றதுனால எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு வந்து அக்செப்ட் பண்ண மாட்டீங்க அது தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவானோடு சுக்கரனும் போய் இருக்கிறதுனால இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய சொந்த ஊர் கோவில் வந்து பெண் தெய்வம் இருக்கக்கூடிய எல்லை கோயிலில் போய் சேவிச்சிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குருவின் பார்வை வேற இருக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் மறைஞ்சிருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஷார்ட் ட்ரிப்பு வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா போட்டிக்குன்னு ஓடுவீங்க ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால போட்டிக்குன்னு வேகமாக ஓடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு விட்டு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இருக்குது கவலைப்படாதீங்க உங்களுடைய வெற்றி நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் இதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி போக அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் உங்களுடைய பதவியை யாரும் தட்டி செல்ல முடியாது ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் அவர் ஒரே நட்சத்திரத்திலே தான் இருக்கார் அதுவும் ஆறாம் இடத்துல ராகு பகவான் வர இருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து நின்று செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக உண்டு கவலைப்பட தேவையில்லை சப்தமாதிபதியும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் ரெண்டு பேருமே பார்த்தேன்னா ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல போய் இருக்க இதன் மூலியமாக உங்களுக்கு செலவுகள் கம்மியாக இருக்கும் தந்தை மூலியமாக வரவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மூலியமாக எந்த ஒரு தோஷமும் இல்லாத காலநிலையாக இந்த வா வாரம் அமையப் போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு அதாவது ரெண்டு எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் ஒம்பது பத்து பதினொன்று மூன்று அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க பொது காரியங்களில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உ பதினொன்றாம் இடத்தில் போய் சந்திர பகவான் ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி மாலை வரலும் நாலாம் தேதி காலை ஒரு பத்து பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பண வரவு அதிகமாக இருக்கும் பொருட்செல்வங்கள் அதிகமாக சேரும் உங்களுடைய வெற்றிகள் எல்லாமே ஏ நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல போகும்போது சுக்கிரனோட சம்பந்தம் ராசிநாதனோட சம்பந்தம் பத்தாம் அதிபதி ராசிநாதனோட சம்பந்தப்பட்டிருக்கிறது பெரிய விசேஷம் வெளிநாட்டின் மூலியமாக தொழில் ஒரு தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பன்னெண்டாம் இடத்துல வந்து உங்கள் பத்தாம் அது விதியும் சேர்ந்துருக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வியாபாரங்கள் வரும் அதுவும் வந்து பால் பதனிடுதல் பால் சம்பந்தமான வியாபாரங்கள் ஆடைகள் சம்பந்தமான வியாபாரங்கள் அதுவும் வெள்ளை கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வெள்ளை கலர் நூல் இந்த மாதிரியான பஞ்சு இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கும் அதுவும் பெண் இவங்க அதாவது அதாவது ஹீரோ ஹீரோயின் சொல்கிறோம் இல்லையா ஹீரோயினில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த துளா ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு போய்ட்டு வரக்கூடிய சடனாக ஒரு கான்ட்ராக்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய போகிறது பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆறாம் தேதி ராத்திரி ஒரு பத்து மணி வரலும் இருக்கார் அதற்கு பிறகு உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார் உங்களுடைய ராசியில் வந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஆளுமை நல்லபடியாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எழுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் மனசுக்குள்ள சிறு பயம் இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு கேதுவோடு சம்பந்தம் இருக்கிறதுனால இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோம் ஏன்னா இந்த வாரம் வந்து விநாயக சதுர்த்தி வருது ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக நிச்சயமாகும்